இன்றைய தினம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் காலஞ்சென்ற கௌரவ கோசல நுவன் ஜேவீர முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ மாவிசு சேனாதிராசா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ டொனால்ட் திசாநாயக்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ ஜே ஆர்பி சூரிய பெருமா ஆகியோருடைய அனுதாபப் பிரேரணிகள் மீது உரையாற்ற கிடைத்த இந்த வாய்ப்புக்கு நன்றிகளை தெரிவித்து கொண்டு மிக முக்கியமாக எங்களுடைய இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய தலைவராகவும் இந்த நாட்டிலே தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக நீண்ட தூரம் பயணித்த ஒரு பெருந்தலைவராகவும் இருந்த அண்ணன் மாவை சேனாதுராஜா அவர்களை நான் இந்த இடத்திலே நினைவு கூர்ந்து அவருடைய குடும்பம் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற உறுப்பினர்களுக்கும் அதே நேரம் கிளிநொச்சி மாவட்டம் முரசுமோட்டை முருகானந்தா கல்லூரி மாணவர்களையும் இந்த நேரத்திலே கொண்டு இந்த அனுதாப பிரேரணையிலே அமரர் மாவை சோமசுந்தரம் சேனாரதி ராஜா அவர்கள் தொடர்பாக நான் சில பதிவுகளை மேற்கொள்ள விரும்புகிறேன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவரும் முதுவெரும் அரசியல்வாதியும் நாடாளுமன்ற மீனால் உறுப்பினரும் எனது மானசீக அரசியல் வழிகாட்டியுமாகிய அமரர் மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா அவர்களின் மறைவையொட்டி கொண்டு வரப்பட்டுள்ள அனுதாப பிரேரணை சார்பில் அன்னாரது நினைவுகளை பதிவு செய்ய விரும்புகிறேன் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பலிகாமம் வடக்கு மாவட்டபுரத்தில் பிறந்து யாழ் வீமன்காமம் வித்தியாலயத்திலும் யாழ் நடேஸ்வரா கல்லூரியிலும் தனது பாடசாலை கல்வியை நிறைவு செய்து இலங்கை பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி மாணவனாக இளங்கலை மாணி பட்ட படிப்பையும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் நிலை பட்டத்தையும் கொண்டிருந்த காலத்தில் மாவை சேநாதராஜா அவர்கள் ஈழத்தமிழினத்தின் விடுதலைக்காக தன்னுடைய முழு பணிகளையும் ஆற்றிக்கொண்டிருந்தார் ஈழத்தமிழினத்தின் மீதான அடக்குமுறைகளின் எதிர்குரல்களுள் ஒருவராக பதின்மங்களிலேயே தன்னையும் இணைத்து கொண்டவர் ஈழத்தமிழர்களின் தன்னாட்சி கோரிக்கை என்ற அரசியல் கருத்தியலின் அடிப்படையில் உருவாக்கம் பெற்ற இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் தனது பத்தொன்பதாவது வயதிலேயே இணைந்து இணைந்து கொண்ட மாவை அன்னரின் அரசியல் பிரவேசத்துக்கான காலவெளி அப்போதுதான் மெல்ல கருக்கொள்ள தொடங்கியது இலங்கை தீவின் இர இன முரண்பாடுகள் உச்சம் புறச் செய்த சிங்கள சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அறிமுகம் செய்யப்பட்டு கிடப்பிலிருந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டு அதனை வடக்கு கிழக்கிலும் நடைமுறைப்படுத்த முயந்தமைக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று ஜனவரி இருபத்தொன்றில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தமிழரசுக் கட்சியின் ஏழாவது மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கமைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொண்டு பெப்ரவரி இருபதில் ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றதன் மூலம் மாவை சேனாதிராஜா அவர்களின் போராட்ட வாழ்வு ஆரம்பித்ததெனலாம் பின்னர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞரணி உறுப்பினராக ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவையின் செயலாளராக கால அரசியல் பணியாற்றிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரையான காலப்பகுதியில் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு மெகசின் வெளிக்கடை உள்ளிட்ட எட்டு சிறைச்சாலைகளில் ஏழு ஆண்டுகள் தடுத்து வைக்கப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழரசின் மூத்த தலைவரும் அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான அப்பாப்பிள்ளை பிள்ளை அவர்களின் மறைவின் பின்னர் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி ஈழத் தமிழர்களின் உரிமை குரலாக நாடாளுமன்றத்தின் உள்ளும் வெளியும் ஒலிக்கத் தொடங்கினார் ஈழ விடுதலை போராட்ட எழுச்சியின் போதும் அதன் வீழ்ச்சியின் பின்னான தமிழ் தேசிய அரசியல் தளத்திலும் மாவை சேநாதராஜா அவர்களது பணிகளின் கனதி மிக பெரியது ஒடுக்குமுறைக்கும் இன அழிப்புக்கும் உள்ளாக்கப்பட்ட ஒரு இனத்தின் அரசியல் குரலாக இருந்து பன்னாட்டு அரசியல் ஒழுங்கிலும் ஜெனிவா அரங்கிலும் தன்னாட்சி உரிமை கோரும் ஈழத்தமிழரின் அரசியல் பயணத்திற்கு அங்கீகாரம் தேடும் வரலாற்று பணியை அவர் தன் வாழ்வாக்கி கொண்டவர் மென்வெலுப்போக்கில் நம்பிக்கை கொண்ட செயல்பாட்டு அரசியல்வா அரசியல்வாதியாக இருந்து இலங்கை தமிழரசுக் கட்சி என்ற தமிழ் தேசிய அரசியல் பேரியக்கத்தின் இயக்கத்தின் ஒரு தசாப்த கால தலைவராக கட்சியின் இயங்குதளத்தையும் மக்கள் அபிமானத்தையும் சிதையாமல் காத்த அவர்தான் இன்று தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் இருக்கும் என்போன்ற பலருக்கு அரசியல் வழிகாட்டி உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு அரசியல் தளம்பல் மிகுந்திருந்த ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டது முதல் தன் அந்திமத்தின் போதான இறுதி கணம் வரை எமது கட்சியின் தலைவராக தெளிவார்ந்த அரசியல் செயல்பாடுகளே அவரது தெரிவுகளாயிருந்தன வட்டுக்கோட்டை தீர்மானம் தொடக்கம் இன்றைய நாள் வரையும் தமிழ் மக்கள் அவாவி நிற்கும் தீர்க்கம் மிகு அரசியல் தீர்வை எமக்கு கிடைத்த ஜனநாயக சந்தர்ப்பங்களில் எல்லாம் எமது இனம் ஒருமித்து வெளிப்படுத்தியே வந்திருக்கிறது அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் மேற்கொள்ளப்பட்ட கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் பிற்பாடு பன்னாட்டு சமூகத்துடன் இணைந்து தமிழ் மக்களுக்கு அவர்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாஷைகளை நிறைவு செய்யக்கூடிய அர்த்தமுள்ள அரசியல் தீர்வு நோக்கிய பயணத்தில் உலகத்தின் எதிர்பார்ப்பை அங்கீகரித்து இலங்கை அரசாங்கத்தின் போருக்கு பிந்திய நிலைப்பாட்டாலும் சிங்கள பௌத்த பேரினவாத சிந்தனையினாலும் பின்னடைவுகளை எதிர்கொள்ள மேரிட்ட போதும் அமரர் மாவை சேனாதிராஜா அவர்கள் எல்லா வகை சமாதான முன்முயற்சிகளுக்காகவும் மிக கடுமையாக உழைத்திருந்தார் போருக்கு பின்னர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி கட்டமைக்கப்பட்டிருந்த தமிழரசு என்ற அரசியல் ஆலமரம் கிளிநொச்சி மண்ணிலும் விழுதறிந்து வளர்ந்ததில் மாவையண்ணனின் பங்கே விலவி இருக்கிறது தமிழ் தேசியத்தின் இருப்பையும் இனத்துவ உரித்தையும் அவாவினிக்கும் ஓர் அரசியல் கட்சியின் பயணம் தடம் மாறாததாக இருக்க வேண்டுமெனில் அது முழுக்க முழுக்க மக்கள் மயப்பட்டதாக மக்களின் மன உணர்வுகளுக்கு நெருக்கமானதாக இருக்க வேண்டும் என்பதை தனது அரசியல் அனுபவத்தால் உற்றுணர்ந்த மாவியண்ணன் ஈழத்தமிழ் சமூகத்தின் இருவரும் சக்திகளாகிய இளைஞர்களையும் மகளிரையும் சமதனத்தில் இழைத்து பயணிக்கும் எல்லா வகை பிரியத்தனங்களிலும் ஈடுபட்டிருந்தார் அத்தகைய முதிர்ச்சிமிக்க அவரது செயல்பாடுகளின் பயன் விளைவினால்தான் தமிழ் தேசியம் அதன் கொள்கை இறுக்கமும் கொதிநிலையும் தாளாது அடுத்த சந்ததியிடத்தே இன்று கையளிக்கப்பட்டிருக்கிறது ஈழத்தமிழர்களின் தன்னாட்சி உரிமைக்காக செழுமை மிகு இருப்புக்காகவும் தொலைநோக்கான வழிகாட்டலை வழங்குகின்ற பொறுப்பை ஏற்று இலங்கை தமிழரசு கட்சியையும் மக்களையும் கொள்கை பெற்றுறுதியோடு தீர்க்கமான வழிமுறைகளில் முன்னேற்றி சென்ற ஒரு பெருந்தலைவராகவே அவரது மறைவின் பின்னும் மாவியண்ணருக்கான அடையாளம் மக்கள் மனங்களில் நிலைபெற்றிருக்கிறது நாங்கள் ஒரு சுதந்திர அரசியல் இயக்கமாக மக்கள் திரட்சி நிறைந்த தேசமாக எம்மை உருவாக்கி கொள்ளாத வரை பலவீனமான அரசியல் கோரிக்கையாளர்களாகவே இருக்க வேண்டி ஏற்படும் என்பதை உணர்ந்தவராக தமிழரசுக் கட்சியை மக்கள் பேரியக்கமாக வழிநடாத்தி செல்ல வேண்டுமென்ற நேத்திமிகு சிந்தனையில் பின்வாங்காத பெருந்தலைவராக இருந்த எனது அரசியல் வழிகாட்டியும் எமது கட்சியின் மறைந்த பெருந்தலைவருமாகிய அண்ணன் மாவே சேனாதிராஜா அவர்களின் தடங்களை இறுகப்பற்றியபடி சரிந்து போயிருக்கக்கூடிய தமிழரசின் செயலூக்கத்தினை மீள நிலைநிறுத்துவதற்காக தமிழ் தேசிய ஆர்வலர்களோடும் தொண்டர்களோடும் இணைந்து ஒழுகி எமது அரசியல் இயக்கத்தை நிலைநிறுத்துவதன் வழி தமிழினத்தின் விடுதலை நோக்கிய பயணத்தை இதய சுத்தியோடு முன்கொண்டு செல்ல உழைப்பதுவே அன்னாருக்கான உயரிய அஞ்சலி என்பதை உணர்ந்த ஒருவனாக அத்தகையதொரு மன உறுதியோடு அவரது மறைவுக்கான எனது அஞ்சலிகளை தெரிவிப்பதோடு அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதினோராம் மாசம் இருபத்தெட்டாம் தேதி ஒரு யுத்தம் நிறைந்து யுத்தத்தினுடைய நடுப்பகுதி காலத்திலே தீவகத்திலே அரசியல் பிரச்சார பணிக்காக சென்ற பொழுது அப்பொழுது இலங்கையினுடைய செல்வாக்குமிக்க அமைச்சராகவும் பாராளுமன்றத்திலே தன்னை அங்கம் வகித்து கொண்ட டக்ளஸ் சிவானந்தா அவர்களுடைய ஆயுத குழு நாரந்தனை தம்பாட்டியில் வைத்து அண்ணன் மாவை மீது நடத்திய கொலை வரி தாக்குதலில் ஏரம்பு பேரம்பலம் என்பவரும் யோகசிங்கம் கமல் ஸ்ட்ரோங் என்பவரும் அந்த இடத்திலே பால்களால் வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்யப்பட்டார்கள் அதே நேரம் அண்ணன் மாவேஸ்வரநாதராஜா சிவாஜிலிங்கம் மற்றும் கிராம அலுவலராக இருந்த சிவராசா உட்பட இருபத்தி எட்டு பேர் காயமடைந்திருந்தார்கள் மிகப்பெரிய கொலைவரி தாக்குதலை தேவானந்தா தலைமையிலான இபிடிபி என்கிற அரசு சார்பு ஆயுதக்குழு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதினோராம் மாசம் இருபத்தெட்டாம் தேதி ஊர்வாத்துறையினுடைய தம்பாட்டி நாரந்தனை பகுதியிலே இந்த கொலைவரி தாக்குதலை நடத்தியிருந்தது அதிலே கூட அண்ணன் மாவேசிநாதராஜ் அவர்கள் தப்பித்து தன்னுடைய பயணத்தை இறுதி வரை மிகப்பெரிய காயத்தோடு அவர் இன்று வரை இறக்கும் வரை தன்னுடைய பணியை ஆற்றியிருந்தார் அதே நேரம் இன்றும் சிவாஜிலிங்கம் அவர்கள் விழுப்புண்ணடைந்த நிலையிலும் ஒரு இயலாதவராகவே தன்னுடைய காட்சியை திறக்கும் நாங்கள் பார்க்க முடிகிறது ஆகவே இந்த மண்ணிலே நின்ற ஒரு ஒரு முறை பகுதியில் அண்ணன் மாவை சீநாத அவர்கள் இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்டு இறந்து விட்டார் என்ற நிலையிலே எறிந்து விட்டு போன நிலையிலும் அவர் உயிர் தப்பி இருந்தார் ஆகவே அவருடைய வாழ்க்கை பயணம் என்பது மக்களுக்காகவும் இந்த மக்களுடைய நல்நிலைக்காகவும் தன்னால் முடிந்தவரை ஆற்றிய பணியாகவே இருக்கிறது அவருடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதோடு அவருடைய இழப்பு என்பது இன்று நேற்று நாங்கள் பார்க்கிற பொழுது தமிழ் தேசிய அரசியலில் எவ்வளவு ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி இருக்கிறது அது தமிழ் மக்களுக்கு எவ்வளவு பாரதூரமானது என்பதை கூட உணர முடிகிறது ஆகவே அண்ணன் மாவேசிநாதராஜா அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இந்த இடத்துல என்னுடைய அஞ்சலிகளை செய்து அனுதாபப் பேரணியை நிறைவு செய்கிறேன்